தீரா ருத்ர வீரியா சமப்பிரவா ஆஞ்சனா கர்ப்பா சன்பூதா ஆயுபுத்ரா நமோஸ்து தே. ஓம் ஸ்ரீ ராமதூதா மகாதீரா ருத்ர வீரியா சமப்பிரவா. அந்த குச்சி போடுங்க. ஓம் ஸ்ரீ ராமதூதா மகாதீரா ருத்ர வீரியா சமப்பிரவா ஆஞ்சனா கர்ப்பா சன்பூதா வாயுபுத்ரா நமோஸ்து தே. ஓம் ஸ்ரீ விஸ்வராமாய விஸ்வசித்யாந்த கேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நம.
இந்த பக்கம் போயிடு போ.
விஞ்ஞானரூபியே பரமானந்த ரூபிணே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நம. ஞானந்தமயம் தேவம் நிர்மலா ஸ்படிகிருதம் ஆதார சர்வ வித்யானம் ஆயக்ரீவம் அமுவாஸ்மகே. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுய ஆயன எல்லாம் நிலம் தரும் செய்வம் நில் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்துடும் பெற்றதாயின ஆயின தெய்வம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோ நாராயணா என்னும் நாமம். பனைதோறும் மலைமுடி வாசா பசுவன வடிவனே கனிதரும் கற்பகமே இனி நின்பாதமே. ஓம் இருந்து நீ தீவாய் ஓம் சிவயனமே ஓம் சிவசங்கராயனமே சம்போ மகாதேவாயனமே. ஓம் இவர் ஒரு சின்ன முனிவர், சரிங்களா? அவர் முருகன்கிட்ட, அதாவது சிவன்கிட்ட ரொம்ப அந்யோன்யமாக பழகுவாராம். கூப்பிடுறதெல்லாம் வரும் தெரியுமா? பாடப்புக்கெல்லாம் படிச்சுக்கிறீங்களா? திருஞான சம்பந்தர். அவர் சின்ன வயசுல எங்கள் அம்மா அவரை விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க. பசிக்கு அந்த போய் அழுகுறான். எங்கள் அப்பா அர்ச்சகர் கொண்டு போய் கோயிலில் விட்டுட்டா பசிக்கு அழுகுறான். அவர் போய் எல்லாம் கூட்டிட்டு வந்து எல்லாம் பொங்கல் வச்சு படையல் போட்டு நான் சாம்பார் பிரசாதம் படைச்சிட்டு உனக்கு ஒன்று சாப்பாடு கொடுக்குறேன், நீ அது ஒரு பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா மிரட்டி விட்டு விட்டுட்டு போகிறாரு. சின்ன பையன் பசி எடுத்தாங்க வேணாம், இவர் பொங்கல் வச்சு படைச்சிட்டு வர வரல, இவன் கத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போது திடீர்னு பார்த்தா பையன் அழுகு நின்று போச்சு. அப்போ போயிட்டு பார்க்குறாரு, அவன் வாயிலிருந்து ரெண்டு பக்கமும் பால் வடியுது உதட்டில். குழந்தை பால் குடிச்சா எப்படி வடியும்? ஏண்டா யாராவது பால் கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானே, நீ பசி தாங்க முடியாதா? அவசரம் நான் தெய்வத்துக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன், யார் கொடுத்தாலும் வாங்கி கொடுத்தா, யார் அவனுக்கு பால் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு தடி எடுத்து அடிக்கிறார். அதோ அந்த அம்மா அப்படின்னு அவளை போனாக்க அந்த அம்மா அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த செவர் அப்படியே ரெண்டாக பிளக்குது, போயிடுது. இவர் வாசப்படி வழியாக ஓடி பார்த்தாக்கா அங்கே அந்த அம்பாள் வந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது. அது மார்புல வந்து பால் வடியுது. சரிங்களா? அவருக்கு அவர் சொல்லிருக்காரு, மண்ணாதி பூதமேடு உன்னாதி அண்டை நீ மதி நான்கில் அடி முடியும் நீ மதியும் நீ புனலும் நீ மண்டலும் இரண்டேலும் நீ ஆணும் நீ பொன்னும் நீ பல்லுயிர் குயிராகும் பிறவு நீ உறவும் நீயே பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குருவும் நீ புகழோனாக கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ என்னறிய ஜோய்வ கொடிகின்றவனே என் இறைவனே சிவகாமி நேசனே என்ன என்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மலவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மானாட மலவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட நரையாதை தும்பி கயிறாட நந்தி வாகனமாட குழந்தை வேலவனாட. இப்படியே சொல்லிட்டு வர்றார். அவர் சொல்லி சொல்லி அப்புறமா கிடைச்ச கோபம் வந்துடுது அவருக்கு. அந்த சிவன் வரவே இல்லை. கோபத்தில் சொல்றார், இன்னமும் சொல்லவோ உன்மனம் சல்லோ, இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கு அழகுதானோ இரு பிள்ளை தாவமோ. என்ன சொல்றாரு? இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கு அழகுதானோ. எப்படி ரெண்டு பிள்ளைங்க மேல பாசம் போயிடுச்சோ, அந்த புள்ள கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு காது கேட்கலையோ? இரு பிள்ளை தாவமோ, அதாவது முருகன் விநாயகர் மேல பாசம் போயிடுச்சோ, உன் காது என்ன செவிடா? புரியுதா? அப்போ இன்னமும் சொல்லவோ உன்மனம் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாத அந்தமோ இது உனக்கு அழகுதானோ. ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றும் இல்லை உற்றுப்பார் என்னை பெற்றவையார் உன் குற்றமாயினும் என் குற்றமாயினும் என்னை விடுவதில்லை ஈசனை சிவகாமி நேசனை என்னை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனை. புரியுதா? அப்போ அந்த சிவனே அவர் வந்துட்டு இதுக்கு மேலே வரலன்னா ஒரு காலில் நின்றுக்கிற ஒரு காலை உடச்சி போடுவாராம். நொடிகள் தான் கூப்பிடுவார். நொடிகள்னா எப்படி சொல்லுங்க?
ஒரு காலம் ஒன்றரை கால்.
ஆ? எப்படி, எதனால? ஆனந்த தாண்டவம் ஆடுறாருல்ல சிவன், சரியா? அப்போ ஒரு காலை தூக்கிட்டு ஒரு காலில் தான் ஆடிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கு பேர் நொண்டிகால். புரியுதா? அதனால் வந்து அவர் அப்படி சொன்னார். அவ்வளோ உரிமையோடு அந்த சிவனுங்கிட்ட. அதனால தான் பக்த மார்கண்டன், பக்த மார்கண்டன் மார்க்கண்டேயன். எண்ணம் 16 ஆயுள் வாங்கினார். எப்படி படைச்சதே 16 வயசு தான். அப்போ என்னை படைத்த கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவாருங்கிறதுக்காக அந்த சிவனை நோக்கி கட்டி பிடிச்சி பிரார்த்தனை பண்ணுறாரு. புரியுதா? அப்போது அவர் பிரார்த்தனை பண்ணும்போது யம தர்மராஜன் யமதூதரம் போகிறாரு, சித்திரகுப்தன் போகிறாரு, யார் போனாலும் கேட்கல. யம தர்மராஜனே போய் கூப்பிட்டாலும் வரல. கோபம் வந்து பாசகயிறை விசிறி போடும்போது அவர் தோத்திரம் பண்ணியிருந்த சிவனும் சேர்ந்து மாட்டிக்கிறார். அப்போ தான் வந்து பூமியில் வச்சு சிவபெருமான் யம தர்மராஜனை அழுத்துறார். அழுத்தும் போது என்ன ஆகுது? பூமிக்குள்ளே அவர் மறைஞ்சு போகிறார். யார்? யம தர்மராஜன். அப்போ சூரிய பகவான் கண்ணில் தண்ணி வந்து அழுந்து உலகம் இருண்டு போயிடுது. ஏன்னா சூரிய பகவானுடைய மகன் தான் யம தர்மராஜன். அவர் வந்துட்டு உஷாதேவிக்கு பிறந்தவர், சனீஸ்வரர் வந்து சாயாதேவிக்கு பிறந்தவர். அதனால் இந்த சாயாதேவி ரெண்டு பேரும் அண்ணன் தான். ஆனால் இவர் பகை, அவர் நட்பு. இல்லை, அவர் அது இன்னும் 16 ஆயுள் வாங்கினார். அப்போ அவர் எப்படி வாங்கினார் அப்படின்னு சொன்னால், ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய திரியம் பகாய திரிபுராந்தகாய திரிகாக்கினி காலாய காலாகினி ருத்ராய திரிநீல கண்டாய மிருத்யும் ஜெயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய தே நமக. அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவாக பண்ணிருக்காங்க. நாம் மட்டும்தான் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அரைக்குறையா சாமி கும்பிட்டு இந்த சாமிக்கெல்லாம் கண்ணே இல்லைன்னு போடுறோம். எப்படி முழுசா கும்பிட்டு தான் கூட பரவாயில்ல, அரைக்குறையா கும்பிட்டு கூட சாமி கண்ணே இல்லை, எந்த சாமியும் திரும்பி கூட பார்க்கறது இல்லை. இவர் என்னமோ டெய்லி நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்த மாதிரியும் அந்த சாமி உட்காந்துக்கிட்ட மாதிரியும் திரும்பி கூட பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. போடுங்க, அந்த விறகு வச்சு போடுங்க, நல்லா எரிட்டு எரிஞ்சாதான் மூலிகை போட முடியும். இந்த எண்ணெய்
போனது இங்கே கோலம் போட்டு நாங்கள்
எண்ணெயில் அந்த நெய்
6 மணிக்கு முடிச்சோம்.
இப்போ வந்து முன்னெல்லாம் ராசி பலன் சொல்லி அர்ச்சனை பண்ணி விட்டோமா? இப்போ நான் வந்துட்டு 27 நட்சத்திரத்தையும் சொல்ல போகிறேன். 27 சொல்ல போகிறேன். அவங்க நட்சத்திரம் வந்து அவங்க நினச்சிக்குவாங்க. புரியுதா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சூரணி சர்வபூதேஸ்வரி சோழ சோழ மதுசுப்ரீதா சர்வபூத அனி தோஷாய தோஷாய அஸ்வனி கிருத்திகா ரோகிணி நட்சத்திரா மிருக சிரிசா ஓம் ஸ்ரீம் க்ளீம் கிளாம் கம் கம் கணபதியே வரவரத சர்வதர்மே வசம் ஆணைய ஆணைய சுவாஹாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருளி சர்வபூதேஸ்வரி சோழ சோழ மதுசுப்ரீதா சர்வதானி தோஷாய தோஷாய.
அஸ்வினி மகம் மூல நட்சத்திர கேது கிரகா நிபீடநாத் நட்சத்திர ரவசோதம் சர்மானமாம் அமு ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூ நீ தோசாய தோசாய சர்வ நவகிரக தோசா நிபிடநாத் நட்சத்திர ரவசோதம் சர்மானமாம். கிருத்திகா உத்திராட நட்சத்திர சூரிய கிரகா நிபீடநாத் நட்சத்திர ரவசோதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூதானி சாய தோசாய சர்வ நவகிரக தோசா நிபிடநாத் நட்சத்திர ரவசோதம் சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூத தோசாய தோசாய. ரோகிணி அஸ்தம் சித்த திருவோண நட்சத்திர சந்திர கிரகா நிபிடநாத் நட்சத்திர ரவசோதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூத தோசாய தோசாய. மிருகசீரிசா சித்திரை அவிட்ட நட்சத்திர அங்காரக கிரக நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூத தோசாய தோசாய. திருவாதிர சுவாதி சதய நட்சத்திர ராகு கிரக நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபு சுப்ரீதா சர்வபூதானி தோஷாய தோசாய. புனர்வாசு விசாகா போரட்டாதி நட்சத்திர பிரகஸ்பதி கிரகா நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் ஜெயமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவால சுப்ரீதா சர்வபூதானி தோஷாய தோசாய. பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திர சனீஸ்வர கிரகா நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் சுப்ரீதா சர்வபூதானி தோஷாய தோசாய. ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர சௌமிய கிரகா நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலமபி சுப்ரீதா தோசாய தோசாய. பரணி பூரம் பூராட நட்சத்திர சுக்கிர கிரகா நிபிடநாத் நட்சத்திர ரௌஷதம் சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. ஓ நமோ பகவதே ஸ்ரீ சுருணி சர்வபூதேஸ்வரி சுவால சுவாலம் அபி சுப்ரீதா சர்வபூதானி தோசாய தோசாய சர்வ நவகிரக தோசாய. அது எரிஞ்சிட்டு போடுங்க, குச்சி நிறைய போடுங்க, எரிஞ்சால் தான் அது மூலிகை போட முடியும். ஓம் தோசாய தோசாய சர்வ நவகிரக தோசா நிபிடநாத் நட்சத்திர சர்மானமாம் அமும் யஜமானம் மோட்சே மோட்சே ஸ்வாஹா. டீயை எப்படி ஆச்சுவீங்க? டீ சரி.
சரி, மகா
பால் காய்ச்சும் போது போட்டு காய்ச்ச முடியல.
பால் காய்ச்சி சொன்னப்போ தான் காய்ச்சணும்.
கீழே பாட்டில் கலந்துட்டேன். மற்றவங்க
வந்துலான்னு கேட்டேன்.
என்னது?
பாலை போட்டு காய்ச்சி.
இதுங்களா?
அது ஒன்றும்.